அப்படி உங்களுக்கு இருக்காது காய்ஸ்.
வாய்ஸ்
சின்ன பையனை பேய் பிடிச்சி அடிக்கணும்னா
நானே பயந்துட்டேன். ஏய், ஏதோ ஓடுதுடா. ஏய், நம்ம நோக்கி தானே ஓடுது. ஏய், நம்ம நோக்கி தானே ஓடுது.
காய்ஸ், இன்னைக்கு பேய் இருக்கா இல்லையா?
நம்ம வந்து மர்மமான இடத்துக்கு போக போகிறோம். ஸோ மலையில் வந்து ஏதோ பேய் இருக்குன்றானுங்க.
குட்டி குழந்தை ஒரு அம்மா கன்ஃபார்ம் இருக்குது.
காய்ஸ், இன்னைக்கு பேய் இருக்கா இல்லையா? நிறைய பேர் அந்த இடத்துல பேய் நடமாடுது, கண்ணில் பார்த்துக்கிறேன்னு சொல்றாங்க. அது உண்மையா இல்லையா? அதை பார்க்கறதுக்கு தான் நம்ம போறோம்.
நம்ம வந்து மர்மமான இடத்துக்கு போக போகிறோம். ஸோ மலையில் வந்து ஏதோ பேய் இருக்குன்றானுங்க.
பிசாசு இருக்குன்றானுங்க.
பயந்தாங்கோலிங்க.
யார் பயந்தாங்கோலி?
நாங்களே பயந்தாங்கோலி தான். எவன் ஓட போகிறான்னு தெரியல.
காய்ஸ், உண்மையிலே எனக்கு பயம் காய்ஸ்.
ஸோ நீ அந்த என்ன மர்மம்னு கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ போய் பார்க்கலாம் எவ்வளோ அட்வென்ச்சராக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு விளாக் இது வந்து போகலாமா?
போயிட்டு இருக்கோம், போயிட்டு வரோம் ஃப்ரெண்ட்ஸ்.
போகலாம் போகலாம். எல்லாம் அட்வென்ச்சராக போகலான்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறானுங்க. எவன் அங்கே துண்டை காணும் துணியை காணும்னு ஓட போகிறான்னு தெரியல. எனக்கு போகும்போதே புளியை கரைக்குதுடா டேய்.
காய்ஸ், அந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோம்.
டேய் பொறுமையா தூண்டா,
இந்த இடத்துல இருக்கா இல்லையா பார்க்க போறீங்க காய்ஸ்.
திரும்பி தூரா டேய்,
பொறுமையா தூணும்,
நம்ம கூட ஒரு பயந்தாங்கோலி வந்துக்கிறான்.
பொறுமையா.
தூரா டேய்.
அங்கே பாருங்க காய்ஸ், இப்போ நாய்க்கோழி சவுண்ட் உங்களுக்கு கேட்குமான்னு தெரியல, எங்களுக்கு கிளியராக கேட்குது.
ஆனா ஆனா
மைக் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால அப்படி உங்களுக்கு இருக்காது காய்ஸ். இப்போ
ஏன்னா சின்ன பையனை பேய் பிடிச்சி அடிக்கணும்னா வேடா.
நானே பயந்துட்டேன் டேய்.
சீக்கிரத்தை குடிக்கிறீங்க காய்ஸ்.
ஐயோ கிருஷ்ணா. ஹலோ கைஸ், ஸோ நம்ம பசங்கள்லாம் ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு ஸோ நம்ம வந்து பேய் மலைக்கு வந்தாச்சு. ஸோ இந்த பேய் மலையில் வந்து அட்வென்ச்சராக ஏதோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏதோ எலுமிச்சை மயம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒன்றுமே புரியல. அது இல்லாமல் ஏதோ கோஸ்ட் வந்து நடந்து போகுது அப்படின்னுலாம் சொல்லியிருக்காங்க. கிருஷ்ணாவும் சொன்னான். உண்மையாடா அது?
உண்மைதாங்க. லைட் எல்லாம்
இவர்
சரி ஓகே.
பாத்தீங்களா?
வந்து இந்த இடத்துலயே வாயிறவர்
ஸோ நாங்கள் வண்டியை வந்து இந்த இடத்துல பார்க் பண்ணிட்டோம். வண்டி பார்க் பண்ணிவிட்டு ஸோ இப்போ தான் நடந்து போக போகிறோம். உண்மையாக பேசும்போதே பயமாக இருக்குது, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
காய்ஸ். இந்த இடம் நீங்கள் நேரில் பார்த்தீங்கனாலே பயந்துருவீங்க
ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நேரில் பார்த்தா பயந்துருவோமா?
காய்ஸ். இன்னும் பகல் டைமில் நாங்கள் ஏற்கனவே ஒரு வாட்டி பார்த்துருக்கோம் காய்ஸ்.
எல்லாம் குட்டி குஸ்மானெல்லாம் நான் வந்து கூட கூட்டின்னு வந்திருக்கேன். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம் வாங்க.
லாஸ்ட்
ஓகே, ஸோ இதுதான் கைஸ் வந்து மலை. ரொம்ப இருட்டாக இருக்குது, என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. ஸோ போய் பார்ப்போம் என்ன அட்வென்ச்சராக இருக்குன்னு சொல்லிட்டு. என்னடா இது,
தெரியல தானே.
அங்கே எதுவும் இருக்கிற மாதிரியே இருக்குதுண்ணே.
ஆமா, அது
ஆமாம் காய்ஸ், எதுவும் இருக்கிற மாதிரி இருக்கு, உங்களுக்கு தெரியுதா தெரியல
என்ன அது? சரி வாங்க போகலாம்.
யாரோ நம்மள பாக்குற மாதிரி இருக்கு.
எல்லாம் ஒன்றா இருங்க, பிரிஞ்சிடாதீங்க சரியா?
காய்ஸ். ஏதோ சவுண்டு கேக்குது
இரா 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 இரா, என்ன சவுண்டு தெரியலடா அது.
காய்ஸ்.
காய்ஸ், அங்க எது இருக்குது காய்ஸ்?
எங்கடா
காய்ஸ், நோ, அங்கே பாருங்க, நோ எதுக்குது நானு நோ நோ
என்னது தெரியலையே. இருடா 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 இருடா
காய்ஸ், பாருங்க காய்ஸ்.
கிருஷ்ணா, அது என்னதுன்னு பாடுறா கிருஷ்ணா. இரா இரா, தொடாதடா தொடாதடா, இரா.
அது தொடாத.
இது வந்து குட்டி பொம்மை, குட்டி பையன் பாய்ஸ், குட்டி குழந்தைங்களாம் இருக்குதுங்க.
என்ன பாரு,
இங்கே குட்டி குழந்தை ஒரு அம்மா கன்ஃபார்ம் இருக்குது.
நீ சொல்றது பார்த்தா எதுவும் பயமா இருக்கு.
குட்டி குழந்தை தான் நான் பார்க்கலான்னு இருந்தேன். அதை நான் இப்போ நம்ம வரும்போதே அது எச்சரிக்குது, தூக்கி போடு.
ஐயோ
நம்ம இதுக்கு மேலே ஒரு ஒரு ஸ்டெப்பு உஷாராக நடக்கணும்.
அது கரெக்டாக அது மேலே என்னென்னோ எறும்பெல்லாம் ஏறுது.
ஏன் வந்துடுறது?
எகிரி குச்சி வர வேண்டியதுதான். அவசரத்துல மைக் எவ்வளோ விதிச்சா தெரியல. காய்ஸ் ஒன்னாவே இருக்கணும் காய்ஸ், ஒன்னாவே சாவும் காய்ஸ்.
ஒன்னாவே இருக்கணுமா? போடா, அவன் கூட இருந்தா நான் செத்து போயிடுவேன். ஓடிடுறேன்டாப்பா.
காய்ஸ் கேமராமேன் பயப்படுறாரு காய்ஸ். இப்போ
டேய் என்னடா கிருஷ்ணா, இங்க சாம்பலெல்லாம் இருக்கு.
காய்ஸ், இங்கே எலும்புலாம் தெரியுதா? கேமராவில் தெரியுதா இல்லையான்னு தெரில. இங்கே வந்து பாருங்க
காய்ஸ் கருகி இருக்கு காய்ஸ்.
கைஸ், எனக்கு இப்பயே கொஞ்சம் மாறி இருக்கு.
பாய்ஸ்,
கைஸ், உங்க பின்னாடி என்னவோ
எலும்புல
டேய்
வர மாதிரி.
எலும்புல இருக்குது, எலும்புல இருக்குது காய்ஸ்.
தொடாதடா கிருஷ்ணா, அதை எலும்பா?
ஆமாம் காய்ஸ், கேமராவில் தெரியுதா இல்லையான்னு தெரில.
டேய் போயிடலாம்டா, டேய் வாடா டேய்.
கைஸ், உங்க பின்னாடி வேற என்னவோ வர மாதிரி இருக்கு.
சரி காய்ஸ், இது வரையும் வந்துட்டோம், நம்ம பண்ணிட்டு போயிடுவோம். சாம்பிராணி
யாரோ மந்திரம் போடுற மாதிரி சவுண்டு கேட்குது.
காய்ஸ், எலும்பு இருக்குது. எனக்கே இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக பக்குன்னு ஆகுது
ஐயோ
கைஸ், உங்க பின்னாடி என்னவோ கருப்பா தெரியுது.
காய்ஸ்.
வேணைய விலை கொடுத்து வாங்குறானுங்களே. டேய் கம்முன்னு இருங்கடா, என்ன இருந்தாலும் பயப்படாதீங்க சரியா?
ஆ
என் கூடயே இருங்க, நம்ம ஒன்றாவே போகலான்னா. நம்ம போன நம்ம வீடு திரும்பி போயிடலாம்டா சாமி, இது ரொம்ப பயமா இருக்கு.
ஆ
எங்கடா?
நோ
ஆ நோ யாரோ.
யாரோ இருக்கிறாங்கண்ணா.
நோ
No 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 no
டேய் இரா இரா, டேய் இரா இரா இரா, கம்முன்னு இரா, கம்முன்னு இரா.
no no வேணா போயிடலாம்.
டேய் கொஞ்ச நேரம் இரா இரா.
டேய்
டேய் ஆமாண்டா, என்ன இதுன்னே தெரியாதா? டேய்
அது நம்மளே பார்க்கறது நோ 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 வருதுண்ணா.
நோ நோ வருதுண்ணா. வேணாம்
இரா இரா இரா, ஏய் இருங்கடா.
நோ நோ பால் காணோண்ணா.
எங்கடா எங்க வந்து ஏய் இங்கே தான் இருந்துச்சு, அதுவும் காணோம்.
ஆனா பால் காணோம்.
அதுவும் காணோம், பாலும் காணோம், பாலும் காணோம்.
பாலும் காணுமா?
நோ நோ பயமாக்குது. நோ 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 நடு போறது. நோ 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 வான வீடு போயில.
இரா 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 இரா.
நோ நோ நோ
ஏய் காணாம போச்சுடா, காணாம போச்சுடா திரும்ப.
அண்ணா அது கூட காணோம்.
டேய் அது
நோ நோ வேணாண்ணா.
நம்ம நினச்சதோட சீரியஸ் ஆகிடுச்சுண்ணா.
இரா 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 இரா.
நோ பொம்மை தானே இருக்கு. நோ நோ கிட்ட போகுதுண்ணா.
ஓகே ஓகே ஓகே, பார்த்துக்கலாம் இரு. ஏய் நம்ம வீட்டுக்கு போயிடலாம், சொல்கிறது கேளுங்க.
ஆனா
என்ன நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுக்கிற மாதிரி இருக்குது.
டைம் மீறி நம்ம வந்துட்டு இருக்கோம்.
ம்
யோகி என்ன ஃபர்ஸ்ட்
டேய் இரா இரா, டேய் இரா, ஏதோ சவுண்ட் கேட்குறாங்க, என்னன்னு பாரு.
காய்
யாரோ சவுண்ட் வருதுண்ணா.
ஏய் ஏதோ ஓடுதுடா.
அண்ணா நோ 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 no வேணா போயிடலாம்.
டேய் நம்ம நோக்கி தானே ஓடுது. ஏய் நம்ம நோக்கி ஓடுது. வாங்கடா. ஐயோ நான் இல்லடா சுவாமி. டேய் எப்போ ஐயோ அர்ஜுனா,
காய்ஸ் சத்தியமா நம்ம இங்க வந்திருக்கவே கூடாது காய்ஸ்.
பேய்லயே பார்த்துட்டு கைஸ்.
ஒண்ணுமே முடியல. சப்புல அருந்துச்சு கைஸ். வந்து
கைஸ் உண்மையில பயங்கரமா இருக்கு கைஸ்.
ஏய் இருடா டேய். ஏய் எங்கடா ராஜேஷ் காணோம்?
நோ ராஜேஷனா
ராஜேஷ் கிருஷ்ணா, ஏய் இங்க வந்துருங்கடா, ஓடி வந்துருங்கடா சீக்கிரமா. ஏய் அங்கே ஏதோ நந்து போச்சுடா, நாங்கள் பார்த்தோம்டா. எங்கடா போயிருந்தீங்க இவ்வளோ நேரம்? எங்கடா போயிருந்தீங்க இவ்வளோ நேரம்?
இட்னு பூச்சி தலை.
உங்களை மாதிரி அங்கே 4 பேர் அங்கே இருந்தாங்க.
இரு, வீடியோ கட் பண்ணு.
ஆ
எங்களை மாரி 4 பேரா?
ஆமாம்,
வீடியோ ஒரே செகண்ட் வீடியோ கட் பண்ணா.
ஆ
இப்போ வீடியோ எடுத்துட்டீங்களா?
சொல்கிறேன், நான் கட் பண்ணடா.
தலை நீங்கள் இங்கே எடுத்துருந்தீங்க, நானும்
ம்
ஆனால் உங்களை மாதிரியே 4 பேர் அங்கே இருந்தான்.
இவனை தனியாக போய் மாட்டிக்கினோம்.
இன்னும் எங்களை மாரி 4 பேரா?
ஆமாம், எங்களை உங்களை என் பேர் சொல்லி கூப்பிட்டாங்க. சரி நீங்கள் தான் கூப்பிட்றீங்க போனால் நாங்கள் அந்த பேய்கிட்ட மாட்டிக்கினோம்.
நாங்கள் ரெண்டு பேர் போய் மாட்டிக்கினோம்.
ஏய் இப்போ எங்ககிட்ட ஏதோ ஒரு பேய் வந்துச்சுடா.
உங்களை மாதிரி.
தெரியல, டார்ச் இல்லை என் கையில்,
என்னடா சொல்கிறீங்க?
டார்ச் இல்லை தலை. நீங்கள் இங்கே எடுத்தீங்களா?
ஆமாம்
இங்கே எங்கே எடுத்தீங்க?
ஆமா ஆமா, இங்க
இங்கே தான்.
இங்கே தான்
அங்கங்க
இங்கே எடுத்தீங்களா?
எடுத்துருந்தோம்.
அந்த ஒரு மரம் இல்லை,
ஆ ஆ
தேங்காய் மரம்.
தேங்காய் மரம், அந்த சைடே என்னை இவரும் கூப்பிட்டு போச்சு.
ம்
ஒரு மாதிரியே கூப்பிட்டு குரல்.
ஆனால் உங்களை மாதிரியே தான் இருந்துச்சு வாய்ஸு.
எப்பா ஃபஸ்ட்டு வாடா சாமி, நம்ம வீட்டுக்கு போகலாம். டேய் வாடா டேய்,
ஆனா நோ நோ
முதல்ல இந்த இடத்த விட்டு
ஃபஸ்ட் நம்ம வீட்டுக்கு போகலாம் வா.
நம்ம பண்ணுறது பண்ணிட்டு போயிடுவோம்.
வேணாம் வேணாம் வேணாடா சாமி, எதுவுமே வேணாம்
உங்களுக்கு
நோ நோ
வேணாம் வேணாம்.
காமிச்சிட்டு
நோ, மூச்சு வாங்குது, என்னால முடியாது.
அர்ஜுனு சொல்கிறதுக்கு வந்துட்டு போயிடலாம்.
நான் போயிடுறேன். அதுதான் நீ இந்த எடுத்துன்னு போயிட்டு
வா.
என்ன தலை இவங்க எப்படி பண்ணுறாங்க?
இருக்கும். நோ உயிர் தானே
வேணாம் வேணாம் வாடாப்பா
வேணாம்
முக்கியம்.
கிருஷ்ணா போகலாம் வாடா.
இந்த பாரு நோ, வீடியோவில் இல்லை, உயிர் தான் முக்கியம்.
வேணாம் வா, ஒரிஜினல் பேயை காமின்னு சொல்லிட்டு நம்ம போய் மாட்டிக்கூடாது.
அதான்.
ஓகே வா வா.